ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. சுவாமி தேசிகன் அருளி செய்த பாதுகா சஹஸ்ரம் 991வது ஸ்லோகம். ஹரிச்சரணசரோஜே பக்திபாஜாம் ஜனானாம் அனுகரண விசேஷைஹ ஆத்மனைவ உபஹாஸ்யம் பரிணமய தயாத்ரா பாதுகே தாத்ருசம் மாம் பரத பரிஷத் அந்தः வர்த்திபிः ப்ரேக்ஷணீயம். ஹரிச்சரணசரோஜே பக்திபாஜாம் ஜனானாம் அனுகரண விசேஷைः ஆத்மனைவ உபஹாஸ்யம் பரிணயமய தயாத்ரா பாதுகே தாத்ருசம் மாம் பரத பரிஷத் அந்தः வர்த்திபிः ப்ரேக்ஷணீயம். பாதுகே பாதுகையே, ஹரிச்சரண சரோஜே ஹரியின் திருவடித்தாமரைகளில் பக்தி பாஜாம் உண்மையான பெரும் பக்தி கொண்ட ஜனானாம் அந்த பெரியோர்களை அனுகரண விசேஷை அவர்களை அனுசரித்து அடியேனும் பொய்யான பக்தி வேடம் பூண்டு, அனுகரணன்னா அவர்களை அனுசரித்து அவர் என்ன செய்கிறாரோ அதை மாதிரி செஞ்சு விசேஷங்கிறதுக்கு நாம் பக்தி வேடம் பூண்டுன்னு அர்த்தம் பண்ணிக்கணும். ஆத்மனைவ ஆத்மன ஏவ எனக்கே உபஹாஸ்யம் அடியேன் ஒரு ஹாஸ்ய பொருளாக கேலிக்கு உரியவனாக நகைப்புக்கு உரியவனாக ஆயினேன். அதாவது அரியன் திருவடித்தாமரைகளில் உண்மையான பக்தி கொண்ட பெரியோர்கள் செய்யும் காரியங்களை நானும் செய்வேன் அப்படின்னு பொய்யான பக்தி வேடம் பூண்டேன். அது என்னாச்சு? எனக்கு நானே ஒரு ஹாஸ்ய பொருளாக கேலிக்கு உரியவனாக நகைப்புக்கு உரியவனாக ஆயினேன். ஆச்சா தாத்ருசம்மாம் இவ்வாறாக இருக்கும் அடியேனை தேவரீர் தயார்த்ரா தயை கூர்ந்து இரக்கத்தோடு பரத பரிஷது அந்தஹா பரதனை போன்ற அடியார்கள் குழாத்தில் வர்த்திபிகி சேர்ந்து இருக்கக்கூடிய ஒருவனாகும் பிரேக்ஷணீயம் தகுதி உடையவனாக பரிணமய மாற்ற வேண்டுகிறேன். நான் தன்னை பற்றி சொல்லிட்டார், நான் பொய்யான பக்தி பூண்டவன்னு. எனக்கு நானே ஒரு சிரிப்பு பொருளாக நகைக்குரிய பொருளாக நானே. அவ்வாறு இருக்கிற அடியேனை தேவரீர் தயை கூர்ந்து இரக்கத்தோடு பரதனை போன்ற பக்திக்கு ஒரு உதாரணம் சொல்கிறார் பரதன். பரதனை போன்ற அடியார்கள் குழுவில் குழாத்தில் அவனுடைய கோஷ்டியில் சேர்ந்து இருக்கக்கூடிய ஒருவனாகும் தகுதியுடையவனாக என்னை மாற்ற வேண்டும் அப்படின்னு சொல்கிறார். அர்த்தமாக நினைக்கிறேன். ஸ்லோகம் படிக்கலாமா? ஹரிச்சரண ஸரோஜே பக்திபாஜாம் ஜனானாம் அனுகரண விசேஷை ஆத்மனைவ உபஹாஸ்யம் பரிணமய பரிணமய தயார்த்ரா பாதுகே தாத்ருசாம் மாம் பரத பரிஷத் அந்த வர்த்திபிகி பிரேக்ஷணீயம். இப்போ 992வது ஸ்லோகம் அப்படின்னு பார்ப்போம். துரிதம் அபநயந்தி தூரதா பாதுகே த்வம் தனுஜமதன லீலாம் தேவதாம் ஆனயந்தி அநீதர சரணானாம் அக்ரிமஸ்ய அஸ்ய ஜந்தோஹ அவச கரணவிருத்தேஹ அக்ரதः சந்நிதேயாः. துரிதம் அபநயந்தி தூரதः பாதுகே த்வம் தனுஜமதனலீலாம் தேவதாம் ஆனயந்தி அனிதர சரணானாம் அக்ரிமஸ்ய அஸ்ய ஜந்தோஹ அவச கரண விருத்தேஹ அக்ரதः சந்நிதேயாः சந்நிதேயாः. அர்த்தம் இப்படி இருக்கு பாருங்க. தனுஜமதன லீலாம் தேவதாம் பாதுகே அப்படின்னு அர்த்தம் பண்ணிக்கலாம். தனுஜமதனா அரக்கர்களை வதம் செய்வதை தனது லீலையாக ஒரு விளையாட்டாக செய்கின்ற பெருமானுடைய பாதுகையே அப்படின்னு அர்த்தம் பண்ணிக்கலாம். எப்படி? தனுஜ மதன லீலாம் தேவதாம் பாதுகே அப்படின்னு கூப்பிட்ற புரிஞ்சுக்கலாம். துவம் தேவரீர் துரிதாம் அடியேனுடைய பாவங்களை தூரதா அபநயந்தி என்னிடமிருந்து வெகு தொலைவில் போகும்படி அப்புறப்படுத்த வேண்டுகிறேன். இதே மாதிரி பெரியாழ்வார் சொல்லுவார் அந்த சென்னியோங்கு திருவேங்கடமலையாய்ங்கிற அந்த பதிகத்தில் என்னுடைய பாவங்களெல்லாம் விரட்டி அடிக்கப்பட்டன, புதருக்குள் போய் ஒளிந்து கொண்டன அப்படின்னு சொல்லுவேன். அதே மாதிரி இங்கேயும் என்னுடைய பாவங்கள் எல்லாம் என்னிடமிருந்து வெகு தொலைவில் போகும்படி அப்புறப்படுத்த வேண்டும். அனிதர சரணானாம் ஸ்ரீரங்கநாதனையும் தேவரீரையும் தவிர்த்த வேறு ஏது புகலிடம் வேறேதும் புகலிடமாக இல்லாதவர்கள் கோஷ்டியில், அந்த மாதிரி கோஷ்டி அனிதரண சரணம் வேறு போக்கிடம் இல்லாதவர்கள் கோஷ்டி அப்படின்னு புரிஞ்சுக்கலாம். இப்போ கோஷ்டியில் அக்ரிமஸ்ய முன்னிலையில் இருக்கும் அஸ்ய ஜந்தோஹோ இந்த அடியேனுடைய கரண அவச விருத்தேகே கரணங்கள் மீது கட்டுப்பாட்டுகள் போய்விட்ட அந்த உயிர் விரையும் தருவாயில். கரணன்னா புரியுது, நம்முடைய புலன்கள். அவச வசன்னா கட்டுப்பாட்டில் இருக்கிறது, அவசன்னா கட்டுப்பாட்டில் இல்லாமல் இருக்கிற விருத்தேகே அந்த சமயத்தில், அது உயிர் போகின்ற சமயத்தில் தனுஜமதன லீலாம் தேவதாம், அதே தான் அர்த்தம். அரக்கர்களை வதம் செய்வதை தனது லீலையாக கொண்ட பெருமானை அக்ரதா சந்நிதேயாக என் சமீபத்தில் என் கண் முன்னே ஆனயந்தி கொண்டு வந்து நிறுத்த வேண்டுகிறேன். ஆர்டர் போடுறாருன்னு தெரியல, புரிஞ்சுதா உங்களுக்கு? திருப்பி வந்து மொத்தம் அர்த்தம் படிச்சுடலாம் உங்களுக்கு. அரக்கர்களை வதம் செய்வதை தனது லீலையாக கொண்ட பெருமானின் பாதுகையை தேவரீர் அடியேனுடைய பாவங்களை, அதில் வெறும் துரிதம் தான் இருக்குது. துரிதம்னா பாவம், என்னுடைய பாவங்களை நம்ம அர்த்தம் பண்ணிக்கலாம். வெகு தொலை என்னிடமிருந்து வெகு தொலைவில் போகும்படி அப்புறப்படுத்த வேண்டும். ஸ்ரீரங்கநாதனையும் தேவரீரையும் தவிர்த்த வேறு ஏதும் புகலிடம் இல்லாதவர்கள் கோஷ்டியில் முன்னிலையில் இருக்கும் இந்த அடியேனுடைய கரணங்கள் மீது கட்டுப்பாடு கூட போகும் போல இருக்கு, போய்விட்ட அந்த உயிர் பிரியும் தருவாயில் அரக்கர்களை வதம் செய்வதை தனது லீலையாக கொண்ட பெருமானை என் சமீபத்தில் என் கண்முன்னே கொண்டு வந்து நிறுத்த வேண்டுகிறேன். இதுதான் அந்த ஸ்லோகத்தோட அர்த்தமாக கொள்ளலாம். ஸ்லோகம் படிச்சுடலாம்னு நினைக்கிறேன். துரிதம் அபநயந்தி தூரதா பாதுகே த்வம் தனுஜமதனலீலாம் தேவதாம் ஆனயந்தி அனிதர சரணானாம் அக்ரிமஸ்ய அஸ்ய ஜந்தோஹ அவச கரணவிருத்தேஹ அக்ரதः சந்நிதேயாः. இப்போ நம்ம 993வது ஸ்லோகத்தை பார்ப்போம். சரம நிகம கீதே சப்ததந்தௌ சமாப்தே நிஜ சதன சமீபே பிராபயிஷ்யன் விஹாரம் ஜ்வலனம் இவ பவத்யோஹ சம்யக் ஆரோபயேன் மாம் பிரதம வரணவஸ்யः பாதுகே ரங்கநாதः. சரம நிகமகீதம் சப்ததந்தௌ சமாப்தே நிஜ சதன சமீபே பிராப்யயிஷ்யன் விஹாரம் ஜ்வலனம் இவ பவத்யோஹ சம்யக் ஆரோபயேன் மாம் பிரதம வரணவஸ்யः பாதுகே ரங்கநாதः. இல்லை, நிறைய இன்டர்பிரேஷன் இருந்தது. இந்த இன்டர்பிரேஷன் இந்த அர்த்தம் சரியாக இருக்குன்னு பட்டுது. பாதுகே பாதுகையே பிரதம வரணவஸ்யா அடியேன் எல்லாவற்றையும் துறந்து பெருமான் திருவடியின் நீழலில் இருக்கும் பிரபன்னன் சரணமடைந்தவன். இந்த பிரதம வரணவசியாக அர்த்தம் சாதாரணமாக சரணடைந்தவன் அர்த்தம். இப்போ ரங்கநாதா ஸ்ரீரங்கநாதன் சரம நிகம கீதே சப்ததந்தௌ உபனிஷத்துக்களில் குறிப்பிட்டபடி, சரம நிகம அப்படின்னா வேதத்தினுடைய அந்தம்னு அர்த்தம். வேதத்தினுடைய அந்தம் உபனிஷத்து. அதனால் உபனிஷத்துக்களில் அந்த உபனிஷத் கீதங்களில் சப்ததந்தம் அதில் இருக்கிற வார்த்தைகள் பிரகாரம் பண்ணிக்கலாம். இல்லை குறிப்பிட்டபடி மாம் அடியேனை சமாப்தே இறுதியில், இறுதின்னா அர்த்தம் என்னுடைய உயிர் பிரியும் தருவாயில்னு அர்த்தம். நிஜ தனது சதன சமீபே இடமான வைகுந்தத்தை அடைமாறு செய்கிறான். இதான் மொத்தமான அர்த்தம். புரிஞ்சுங்களா? திருப்பி சொல்கிறேன் அந்த போர்ஷனை. பாதுகையே அடியேன் எல்லாவற்றையும் துறந்து பெருமான் திருவடியின் நிழலில் இருக்கும் பிரபன்னன், அவ்வாறாக சரணமடைந்தவன். ஸ்ரீரங்கநாதன் உபனிஷத்துக்களில் குறிப்பிட்டபடி அடியேனை இறுதியில் தனது இடமான வைகுந்தத்தில் ஏற்று அடையுமாறு செய்கிறான். வைகுந்தத்தை அடையுமாறு செய்கிறான். அது இந்த செயல் எப்படி இருக்குன்னு கேட்டால் அது நடுவில் இருக்குது. எப்படி இருக்குன்னு பாருங்க. அந்த வைகுந்தத்தை எப்படி அடைய வைக்கிறான்? விகாரம் ஜுவலனம் இவ, யாகம் முடிந்து யாக குண்டத்தில் இருக்கும் அக்னியுடன் இருக்கும் அரணிக்கட்டைகளை வீட்டிற்கு அருகில் சேர்ப்பது போல். அதான் அர்த்தம். விகாரம் ஜுவலனம், இவ ஜலனம்னா நெருப்பு, இவன்னா அது மாதிரியாக, விகாரம் ஜலம்னா மிஞ்சின நெருப்பு, யஜ்ஞத்தில் மிஞ்சின நெருப்பு. சாதாரணமாக என்ன அர்த்தம் என்னன்னா, அந்த காலத்துலலாம் இந்த மேட்ச் பாக்ஸ் எல்லாம் கிடையாது. நினச்சி நினச்சி உங்களுக்கு நெருப்பு கிடைக்கணும்னா ஏதோ ஒரு பர்மனன்ட் சோர்ஸ் வீட்டுக்குள்ளே இருக்கணும். அது மாதிரியான சோர்ஸாக இந்த யஜ்ஞத்தில் மிஞ்சிய நெருப்பு கட்டைகளை போய் வீட்டில் ஒரு இடத்துல சேமித்து வச்சுருப்பா போல் இருக்கு. அதுதான் அவளுடைய ரெகுலர் அக்னி யூஸுக்கெல்லாம் அதுலேருந்து தான் எடுத்துப்பாள் அப்படிங்கிற கற்பனையில் வச்சுக்கோங்க. ஸோ யாககுண்டத்திலிருந்து அக்னியுடன் இருக்கும் அரணிக்கட்டைகளில் வீட்டுக்கு சென்று சேர்ப்பது போல் பவத்யோகோ சம்யக் ஆரோபயேனு, பாதுகைகளான உங்கள் இருவர் மீதும் அடியேனை சரியான முறையில் உக்காத்தி வச்சு வைகுந்தத்தில் சேர்க்கும்படி சொல்லுவான், அடையுமாறு செய்வான். இதான் அர்த்தம். சாதாரண அர்த்தம். உபனிஷத்தில் சொன்ன மாதிரி ஸ்ரீரங்கநாதன் நம்மை வைகுந்தத்தை அடையுமாறு செய்வான். அந்த காரியம் எப்படி இருக்குன்னா, யஜ்ஞம் முடிந்தபின் அக்னியுடன் இருக்கிற அந்த கட்டைகளை வீட்டில் சென்று சேர்ப்பது போல் இருக்கிறது. இவரை எப்படி ஏற்று இங்கேருந்து வைகுந்தத்துக்கு எப்படி ஏற்றுவிப்பான் அப்படின்னா, பாதுகைகளின் மேலே இவரை உட்காத்தி வச்சு கொண்டு போய் சேருங்கோ வைகுந்தத்தில் அப்படின்னு பெருமான் சொல்லுவார் போல் இருக்குது. இந்த டோட்டல் ஐடியா உங்களுக்கு கிடச்சிருக்குன்னு நினைக்கிறேன். திருப்பி நான் அர்த்தம் படிக்க போகிறதில்ல, ஸ்லோகம் படிச்சு விடலாம். எப்படி இருக்குது? சரம நிகம கீதே சப்ததந்தௌ சமாப்தே நிஜ சதன சமீபே பிராபயிஷ்யன் விகாரம் ஜ்வலனம் இவ பவத்யோஹோ சம்யக் ஆரோபயேன் மாம் பிரதம வரணவஸ்யா பாதுகே ரங்கநாதா. ஆரோப்பயன்னா இந்த பாதுகையில இவரை ஏற்றுவித்து விடுவார்கள்னு அர்த்தம். பவத்யோகோன்னு ரெண்டை சொல்கிறார், அதனால் ரெட்டைன்னு நம்ம சொல்லிக்கணும். சமயக்குன்னா சரியாக பொருத்தமாக கீழே கீழே விழுந்துடக்கூடாதுங்கிறதோசம் அந்த சமய முறைப்படி ஏற்றுவித்துன்னு அர்த்தம் பண்ணிக்கலாம். ஸோ ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.